இலங்கையில் Ravanan வணங்கிய சிவன் கோவிலில் இதுவும் உண்டு. கிட்டத்தட்ட இந்த இடத்த Ravanan கோட்டை என்றே சொல்லலாம். அவ்வளோதுக்கு பாருங்க எவ்வளோ பேர் வரையினம்னு சொல்லி இந்த கோவிலை பாருங்கோ. வெள்ளக்காரர் கூட விரும்பி வரையினம்.
சிலாபம் சிலாவில் நிற்கிறேன். சிலாபம் தமிழாக்கள் வாழ்ந்த இடம். இப்போ பாலையினம் ஆனால் நிறைய நிறைய பேர் இருக்கணும். தமிழ் சிலாவ் சிலாபத்துக்குரிய ஒரு இடம்னு சொல்லுவாங்க. டவுன் சிலாப டவுன். இப்போ இங்கே இருந்து எங்கே போகிறேன்னு சொன்னால், வணக்கம் யாழ்ப்பாணத்து சுதார். இப்போ இங்கே இருந்து நான் முன்னேஸ்வரம் கோவில், அதாவது முன்னேஸ்வரம் சிவன் கோவில், பஞ்ச ஈச்சரங்கள்ல Ravanan ஒரு ஈச்சரமான முன்னேஸ்வரம் கோயிலுக்கு தான், அதாவது தமிழ் மன்னன் Ravanan கட்டின கோவில். அது கைமாறி போயிட்டு வேறு வேறு இடங்களுக்கு கைமாறி போகிறதெல்லாம் இங்கே இங்கே வாழ்ந்து வளர்ந்த தமிழாக்கள் பற்றின தேடுதல் காண கிடைக்கல. இங்கே பாருங்க, இப்போ இதை வந்து கலாபத்தின்னு சொல்லிடணும். ஏன் அப்படின்னு தெரியல. இது பழைய காலத்து பேராக இருக்கும். ஆட்டோ நிற்குது, சலூன், பெரிய டவுன் தான். யாழ்ப்பாணத்துல இருந்து colombo பஸ்ஸில் வந்து சிலாபத்தில் இறங்கிட்டு அந்த ஹலாவத்தை தான். இதுதான் டவுன் பேங்க். இதில் இருந்து நீங்கள் எங்கே போகணும்னா குருநாகல் போகிற ரோட். இங்கால வந்து நேராக போனால் colombo இந்த பக்கம், இங்கால போனால் குருநாகல், குருநாகலை பாதை பாருங்க. இந்த ரோட்டில் போய் பஸ் ஸ்டாண்ட் இங்கால இருக்குது, திரும்பக்கூடாது. இது கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு நாலு சந்தி போல் கடைகள் வச்சுக்கணும் பாருங்க, சின்ன சின்ன கடைகள், லொட்டு டிக்கெட். எனக்கே குழப்பமா இருக்கு எது பாதை வந்து. சோளப்பொறி பாருங்க, வெத்தில கடை, பழக்கடை. ஐயே குருநாகல பாதை இதான் சிலாபம் பஸ் ஸ்டாண்ட், சிலாபம் நீர்கொழும்பு. வெயில் கொளுத்து அனல் பறக்குது. இந்த சிலாபம் குருநாகல் முன்னேஸ்வரம். ஏ முன்னேஸ்வரம் போகிறதுக்குரிய பஸ் பாருங்க.
බලන්න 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 රුපියල් සීයයි. තමන්ගේ කොණ්ඩ ලස්සනට බඳින්න පුළුවන් බලන්න කොණ්ඩේ පීරන්න බඳින්න ඔක්කොම පුළුවන් එක කට්ටෙන්න.
Puttalam த்தில் இருந்த சிலாபம் வந்து சிலாபத்தில் இருக்கிற இப்போ முன்னேஸ்வரம் கோயில், Ravanan காலத்தில் கட்டப்பட்ட முன்னேஸ்வரம் கோயில். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஒரு கடைகள் இருக்குது. ஐயா வர ரோட் உங்களை எடுக்கலை, எடுக்க பயந்து கொண்டிருக்கிறார். யூடியூப்ல எடுத்து போடுறோம் மட்டும் பயப்படுறோம். பின்னுக்கு வீடியோ எடுக்க கத்தினோம், என்னது தங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி. இதான் வந்து முன்னேஸ்வரம் கோயில் பூட்ட போது அதுக்கு மேலே நான் போய் காட்டி போட்டு வாரேன். இதா பாருங்க, ஆனந்த ஸ்காரம் ஜெய் ராம் ஸ்ரீ. என்னன்றா இங்கே ராமர் வந்தவர். Ravanan இடம் இது கோவில். ராவணனுக்குரிய அஞ்சு சிவாலயம் இருக்குது. இலங்கையில தமிழர்கள் நிறைய பேர் வாழினா அந்த அது ஆரம்ப காலத்தில் வாழ்ந்த தமிழாக்களுக்கு ஒரு அடையாளம்னு சொன்னால் திருக்கேதீச்சரம் Ravanan காலப்பகுதி. இந்த பெரிய கோவில். இந்த அதில் வந்து வீடியோ எடுக்க குழம்புறாங்க என்னோட வந்து. என்னதுக்கு தங்களை வீடியோ எடுக்கிறீங்கன்னு. டேய் நான் ரோட்டே இல்லடாப்பா எடுத்து நான். இந்த பெரிய கோயிலாக கட்டிட்டு இருக்கோம் பார்ப்போம். என்ன மாட்டு வண்டியில் எல்லாம் இருக்குது. சஃபாரிக்கோ நிறைய வீடுகள் இருக்குது பாருங்க இந்த பக்கம். உள்ளுக்கு வீடியோ எடுக்கல அது போல் தெரியல என்னன்னு கேட்டு பார்ப்போம். இந்த பெரிய கோயில், பழைய காலத்து கோவில். மே ஐயா மே மனோத மடம் போல பார்க்கிங் கடைகள் இருக்குது. சாப்பாடு கடை, இட்லி தோசை. சும்மா பார்க்க வந்தேன் நான். எடுக்கலாமா கடை? ம் சும்மா பார்க்குறேன் வீடியோ வீடியோ நூலெல்லாம் வச்சு விற்கிறாருண்ணா. எங்க சுட்டி அதுகள் யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே என்ன சம்பவம் தான், பிரச்சனை தான் போல இந்த இடத்துல. இங்கே பாருங்க மாம்பழங்கள் அதுகள். இங்காலையும் பழக்கடை இருக்கு. இங்கே இது என்ன பூசைக்கு வேணா? பூசைக்கு கொடுக்குறதோ? பூசைக்கு கொடுக்குறதான் பாருங்க அண்ணன். இந்த கடை இது முன்னேஸ்வரம் கோயில். ஆ நேத்தியலுக்கோ வித்தியாசமாக இருக்கு. நேத்தியலுக்கு
சேச்சுகளுக்கு கோயிலுக்கு.
சர்ச்சுக்கு. ஆ கோயில்.
දෙන්නේ කීයයි දාන්නේ අපි ඔක්කොම?
இந்த பாருங்க பழங்கள் அது
නෑ එදා මමනේ ගත්තේ ඔය නෑ කියලා ඒකනේ මම බලලා ඔයාලා ගත්තා.
முழுக்க பழக்கடைகள். இங்கே இளநீ கோயிலுக்கு கூடுதலாக கொடுக்குறவையாம்.
මතකයිනේ?
இதான் வந்து முன்னேஸ்வரம் கோயில். உள்ளுக்கு வீடியோ எடுக்கலாம் தெரியல. கிட்டத்தட்ட நாலு கோபுரம்.
தோட்டம் இருக்கு பாருங்க. அது இப்போ அங்காளி பக்கத்து இந்திஞ்சாலாமல் தான் கோபுரம் இங்கே பார்க்க தெரியுது. என்னன்னு சொன்னால் இப்போ வந்து இந்த இடத்துல கூடுதலாக அதாவது கோயிலுக்கு வாரவர்கள் வாராக்கள் வந்து எங்களை தமிழாக்களையும் விட நிறைய பேர் சிங்கள மொழி பேசுகிற சகோதரர்கள்லாம் வருகிறோம். அது நல்ல விஷயம்தான். ஆனால் என்னன்னு சொன்னால் சும்மா ஒரு தெரிஞ்சு கொள்றதுக்காண்டி சொல்கிறேன், மற்றும்படி எந்த தப்பான நோக்கத்துலையும் சொல்லலை. இங்கே பாருங்க, ஒற்றுமையாக இருக்க நல்லந்தான். பராமரிப்பு வந்து கூடுதலாக அவையம் செய்யணுமாம். நெல் விதைச்சிருக்கிறோம். அதில் பாருங்க ஒருத்தட்ட வீடு யாரோ நிற்கணும், மயில் கத்துது. சரி, என்னடா அவன் கோயிலுக்கு வந்துட்டு கோயிலை காட்டாமல் எங்கேயோ நிற்கிறான் யோசிப்பீங்க. ஐயே ஏ மனவாத அற காப்பாட்ட தேவாலயம் அதுவும் கோவிலாம் என்னன்னு தெரிய போய் பார்ப்போம். Okay, thanks. வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய பாரம்பரிய தேவாலயம் கோவில் என்று சொல்லித்தான் இதை போட்டிருக்கணும். கோவில் தேவஸ்தானமாக பெயர் மாற்றப்பட்டது ஏன்னு தெரியல. தமிழில் கோவில் என்று தான் பாருங்க. பஸ் வருது பாருங்க. சும்மா ஒரு ஆள் இருக்கிறா பாருங்க. இது அரச மரம். அதில் சிவலிங்கம் வச்சிருக்கிறோம். எங்கே செருப்பு கலட்டுறது தெரியல. ஆ கோயிலுக்கு பக்கத்துலேயே காட்டலாம், ஆனால் அவங்க கலட்ட விட இல்லை. தேர்முட்டி பழைய காலத்து கோவில். இதை பற்றி பிறகு கேட்டு பார்ப்போம். இதுதான் கோயிலுக்குள்ளுக்கு இருக்கிறது. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், அறுபத்தி மூணு நாயன்மார்ட்ட வந்து சிலை சிற்பம் சின்ன இது செய்து வச்சுக்கணும் பாருங்க. பார்த்தீங்கன்னா வடிவாம்பிகை சமேத முன்னேஸ்வர பெருமான் சொல்லிதான் பெருமான் தான் இருக்குது. இந்த கோயிலுக்குரிய அந்த முன்னுக்கு இருக்கிறது. அது சம்மந்தமாக கேட்டு பார்ப்போம். அப்புறம் யார்ட்டையும் பூட்டி வாகனங்களை இங்கே இருக்க வாகனங்களை பாருங்க. வாகனத்து பாருங்க, சிங்களாக்கள் வந்து இப்படி பயபக்தியாக வரையிடம் வந்து இதுதான் பழைய கோவில். இந்த கட்டிடம், இந்த கோயிலுக்குரிய கட்டிடம் பழைய காலத்து கல், அந்த சோழர் காலத்தில் கட்டப்பட்ட அந்த கல், எங்க தஞ்சாவூர் கல் இருக்கல்லோ, இது சொல்கிறவ இந்த கல்லுக்கு அது மாதிரி தான் பழங்காலத்து கல்லுகள் வேங்க. இதுதான் பழைய Ravanan கோவில். இந்த கோயிலுக்குரிய அடையாளம். பிறகு பிறகு கட்டினெல்லாம் பிறகு கட்டினது கட்டிடங்கள். சிவலிங்கம், பழைய சிவலிங்கம். இங்க பாருங்க, பழைய காலத்து கோபுரம் இப்படித்தானே இருக்கும் அந்த காலத்து கோபுரங்கள். கோயிலுண்ட கோபுரம், பழைய சிற்பங்கள். அது அப்படியே கை வைக்காம இருக்கிறோம். ரெண்டு அதில் பெயிண்ட் அடிச்சு தண்டை போனால் எல்லாம் முடிஞ்சு போடும். Ravanan அஞ்சு ஈச்சரம், பஞ்ச ஈச்சரம். தமிழன் கட்டின கோவிலான் இது. அந்த Ravanan தமிழ் மன்னன். அதை சிங்களாக்கள் நல்ல வடிவாக செய்யணும், இல்லையாண்டு இல்லை. சமஸ்கிருத மொழி வந்து கலந்துருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து உதாரணத்துக்கு வந்து ஆரம்பகால தமிழ்லாம் பூசை செய்தவ பிற்காலத்தில் மாறுபட்டுடுது. அதோட பேர்கள் பாருங்கோ. இப்போ முருகனுக்கு வந்து சுப்பிரமணியர் மாற்றி போடணும், சுப்ரான்ற வல்ல அப்படி மாற்றி போட்டோம். அதோட இன்னொரு விஷயம் என்னென்னா கந்தசுவாமி, கந்தசுவாமின்றது வந்து சமஸ்கிருதம். உண்மையான முருகன், முருகனுக்கு அண்டே வருது பாருங்க பாட்டில். எங்களை தமிழ் மக்கள் உண்மையில வந்து தெரிஞ்சுதான் பண்ணிக்கணுமோ தெரியாமல் தான் பண்ணிக்கணுமோ ஒன்றுமே தெரியலை. அதை பற்றி தெரிஞ்சாக்கள் சொல்லுங்க. பழைய காலத்து கோபுரம். நான் யாருக்கும் எதிராகவும் கதைக்கலை, நடந்த நடக்கிற விஷயத்த சொன்னான். இதில் எந்த தப்பும் இல்லை. இதா பாருங்க, இதுதான் அந்த பழைய காலத்து கோபுரம், விமானம்ன்றவ. இதை பாருங்க, இதுலேயும் இருக்கு. வெயில் நடந்தது தெரியும், இருட்டு அடிக்குது. இந்த இது கிருஷ்ணர் விஷ்ணுன்ற கழுகு வாகனம், அது கருடன் கிருஷ்ணர், அடப்பாவிகள், ராமர், சீதா, அனுமான். ஆனால் எல்லாம் எனக்கு தெரியலை என்ன சொல்கிறேன்ட்டு, நீங்களே பாருங்க. அந்த காலத்திலேயே Ravanan வந்து இலங்கையில் நடக்கிற ஒவ்வொரு நாளும் என்ன நடக்குது, என்ன மாதிரி மக்கள் சந்தோஷமா இருக்கிறோன்றதை வந்து இந்த அஞ்சு அஞ்சு விதமான கோயில் அடிப்படையாக கொண்டு கோயிலுக்கும் போயிட்டு அப்படியே வந்து சுற்றி பார்க்குறான் வானத்துல இருந்து. ராவண விக்னேஸ்வரர் வெஞ்சாலி பக்கம் வந்துட்டேன். எழுதி கிடக்கு, எழுத்து அழிய போகுது. பிரம்மா, சண்டேஸ்வரர். பழைய கிணறா? ஓ ஓ ஏலாதோ பாவம். இதுலேயும் ஒரு கோபுரம் இருக்கு பாருங்க. சிவ வேலை நடக்குது கோயிலில். ஆயிரம் வருஷத்துக்கு மேற்பட்ட வரலாற்றை கொண்ட கோவில். இதோட தட்டு இருக்குது, நவக்கிரகங்களோட சந்நிதி இருக்குது, வசந்த மண்டபம், கொடிமரம். இங்கே ஒரு தமிழாக்களை எல்லாம் சிங்களாக்களாக இருக்காங்க. நிறைய பேர் வருகிறோம் பாருங்க. இந்தா கோயிலுக்கு வந்து கொண்டே இருக்கிறோம். அதோட இந்த அர்ச்சனை தட்டங்கள் அதுகள் இதுகள்லாம் சொல்லி பெரிய பெரிய இதெல்லாம் தேங்காயெல்லாம். இப்போ நான் உள்ளுக்கு வந்து நிறைய பேர் போய் வருகிறோம். முதலாவது தமிழ் பேசுகிற மக்களையும் விட சிங்கள மொழி பேசுகிற சகோதரர்கள் சகோதர இனத்தவர்கள் வந்து நிறைய பேர் வருகிறோம். வெள்ளக்காரன் வருகிறோம் உள்ளுக்கு தட்டுகள் எல்லாம் கொண்டு. அது பெரிய விஷயம் உண்மையில. உள்ளுக்கு போய் பார்க்க பழைய காலத்து சோழர் காலத்து கட்டடக்கலை எல்லாம் இருக்குது. அதோட வந்து அந்த சோழர் காலத்துல எழுதின எழுத்துகள் இருக்குல்ல, அதுகளெல்லாம் பார்க்கலாம். அந்த தமிழ் எழுத்து ஒன்று அனுப்பவும் வந்து மிச்சம் இருக்குது. அதை நான் அதுல வீடியோ எடுத்திருக்கேன். நீங்க அதை என்ன எழுத்துன்னு சரியா கண்டுபிடிக்க முடியல. தமிழ் எழுத்து தான், ஆனா என்ன சொல்லியிருக்கிறோம்னு விளங்கல. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த காலத்துல எவ்வளவு தமிழ் குடிகள் தமிழ் ஆக்கள் எல்லாம் இங்கே இருந்திருப்பி. நம்ம இப்ப அவையில எல்லாம் எங்க என்ன நடந்தது அவைக்கு? அதோட வந்து Ravanan காலத்துல கட்டப்பட்ட கோவில் தான் இது.
தமிழ்லாம் புதுசாக செய்திருக்கிறோம். தமிழ்லாம் வந்து கூடுதலாக இருந்திருக்கும். ஒன்று இடத்துல பார்க்க வந்து சுப்பிரமணியர் மற்றது வேறு வேறு அதாவது சமஸ்கிருதத்துல எல்லாம் இருக்குது. அது தப்புன்னு சொல்ல வரல, சரியானு சொல்ல வரல. அது என்னன்னு சொன்னால் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அது இருக்கலாம். எல்லாரும் வந்து கும்புறதுல பொதுவாக இருக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, உள்ளுக்கு விற்கிறாங்க, அதாவது பிரதான கருவறை இருக்கிற பகுதியில சிவலிங்கத்தை தவிர, சிவலிங்கம் பார்வதி இந்த சிற்ப சிலையை தவிர வேறு எதுவுமே இல்லை. மற்ற முருகனுக்குரிய இது. ஆனா முருகன் வந்து சுப்பிரமணியர்னு சொல்லி போட்டிருக்கணும். நீங்க அதுல இருந்தே விளங்கணும் ஆரம்ப காலத்துல தமிழாக்கள் வந்து கூடுதலா வணங்கின கடவுள்கள் யாருன்னு சொல்லி. ஏதோ இந்த கோவில் வந்து இப்படியே பெரிய ஒரு இதாக நடந்தா நல்லா. இங்க பாருங்க, எந்த பெரிய வாழைப்பழ தட்டுகள் அதுகள் கொண்டு வருகிறோம் அந்த கோவிலுக்கு. அவ்வளோ பயபக்தியா வந்து கும்பிடுறாங்க பாருங்க. உண்மையில பயபக்தின்றதை தாண்டி ஒரு இது இந்த ஒரு வித்தியாசம். விநாயகருக்குரிய உருவச்சிலை இருக்கு பாருங்க. இதுல சரியான வரலாறு எத்தனை வருஷம் பழமை என்ன மாதிரியா சொல்லி கேட்கணும் பார்ப்போம். இந்தா இருக்குது குடி தண்ணீர். கோயிலுண்ட மேற்கு வீதியெல்லாம் நிற்கிறேன். மேற்கு வீதி இதுதான் பழைய காலத்து தேரும் அப்படின்னு சொல்ல இல்லை அது. ஆனால் பிற்காலத்தில் கட்டப்பட்ட இந்த பிற்காலத்தில் செய்யப்பட்ட தேராக இருக்கும். அப்படியே கனகால மண்டலத்தில் பழுதா போயிட்டு பாவிக்கலை. அந்த காலத்தில் மரம் இரும்பு ரெண்டையும் வச்சு செய்திருக்கணும். இந்த யார் செய்து கொடுத்தான்னு சொன்னால் நீர்கொழும்புல இருந்து தங்கம்மா வந்து செய்து கொடுத்துருக்குறா. அப்போ நீர்கொழும்புல இருந்து இங்கெல்லாம் செய்து கொடுத்துருக்கோம். நீர்கொழும்புல வாழ்ந்த தமிழாக்கள் எங்கே? இப்போ இந்த தமிழாக்கள் எங்கே? இந்த Puttalam த்தில் இந்த சிலாபத்தில் வாழ்ந்த தமிழாக்கள் தமிழாக்களே தமிழாக்களே நீங்கள் எங்கே போனீங்களா? அதை சரியாக சொல்லுங்க. வீடுகள் இருக்குது, ஐயர் மேலே குருக்கள் வீடுகளோ என்னன்னு பாருங்க. நிறைய சிங்களாக்கள் வருகிறோம். சிங்களாக்கள் வந்து கொண்டே இருக்கணும். கூத்தாட்டுகள் அதுகளோட வருகிறோம்.
இது பாருங்க, சிங்களாக்கள பக்திக்கு அளவே இல்லை பாருங்க. அப்படி நல்ல ஒரு பக்தியாக வரையணும்.
வவுனியாவும் ஓரளவு பரவாயில்லை.
ஐயா ஒரு ஆள் வார தாடி வச்சுக்கணும். எடுத்துட்டேன் பாருங்க,
அவியல் எடுக்கிறியா?
எல்லாரையும் எடுக்கிறேன் நான்.
எடுங்க எடுங்க எடுங்க.
ஏனண்டா இங்கே கூடுதலாக தமிழாக்களை விட சிங்களாக்கள் தானே வரையணும் பார்க்குறது.
ஐயா இங்கே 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 மட்டும் இல்லை, ஏன் இப்படியே சுற்றி பார்த்தோம்னு சொன்னா யாழ்ப்பாணம் செல்லு செல்லு இவங்க எல்லாம் அவங்க தான் வராங்க.
நல்ல பக்தி எல்லாம் அவங்கெல்லாம்.
ஓ, அவங்களுக்கு வந்து தெய்வம். நாங்கள் முதல்ல ஆரம்பத்திலே
நான் இங்கே Puttalam த்தில் இருக்க நிறைய கோயில்கள் போய் தமிழாக்கள் இடங்கள் எல்லாம் அனுபவம் பண்ண வந்தேன் நான். இந்த கோயிலை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இதில் இது வந்து ராமருக்கு சட்டம் கொடுத்தது. அதில் ஒரு புங்கை மரம் இருந்து அந்த புங்கை மரத்தில் இருந்தாலும் சுவாமி சட்டம் கொடுத்தவர்.
ம் அப்படின்டா.
சட்டம் வந்து மானாவாரியில் போயிட்டு மணலால் சிவலிங்கம் பிடிச்சி அந்த சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி அதில் அந்த தோஷங்களை பிரம்மகதி தோஷத்தை நீக்கி அதுக்கு பிற்பாடு சீதையும் ராமருமாக போய் ராமேஸ்வரத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து சிவலிங்கம் பிடிச்சி அந்த நேரம் சிவலிங்கம் பிடிக்கிறது கொஞ்சம் லேட் ஆகுதுன்ட்டு அனுமான் போய் காசியிலே இருந்து ஒரு சிவலிங்கத்தை கொண்டு வர. அப்போ ராமர் ராம் அனுமானையும் சமாதானப்படுத்தி ரெண்டு சிவலிங்கத்தையும் வச்சு அதிலே ரெண்டு எல்லாமே வழிபாடு செய்து அவர் அயோத்திக்கு போனவர் ராமர். இதுதான் இதில் சிவபெருமான் இருந்து உட்கார்ந்த இடம்.
ஆ சிவபெருமான்.
அரசர் காலத்தில் வந்து அந்த போர் நடக்கும்போது சுவாமி இங்கே தான் உட்கார்ந்து அந்த மூலையில் வசந்த மண்டபம் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் பெரிய புங்கை மரம் இருந்தது, அதில் தான் சுவாமி உட்கார்ந்தவர்.
ஆ அப்போ அந்த அஞ்சு ஈச்சரங்களுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு? அஞ்சு ஈச்சரத்தில் இது
ஓ, இது அவர் சுவாமி வந்து இருந்த இடம் தானே, அதனால இதுக்கு அது இதில் சரியான ஒரு இது இருக்குது.
ஆ ஆ திருக்கேதீச்சரம்.
அதே மாதிரி திருக்கேஸ்வரம் வந்து ராஜராஜ சோழன் கட்டினது.
ஆ குட்டியா கோயில் கடத்தண்ணி.
அவர் பாருங்க எப்படி கட்டியிருக்கிறாருண்டு, கடல் தண்ணி உள்ளே வந்து வெளியில் போகுது. அப்போ அந்த மக்கள் பக்தர்கள் நீராடுறதுக்கு உண்டான சகல வசதிகளையும் செய்து கொடுத்துருக்கிறார் அவர்.
ஆ ஆ ஆ
அதான் அவன் தவம் பண்ணினான். சுகு வாலிக்கும் அவனுக்கும் சண்டை வந்தது. அவன் வந்து மூணு தவறு செய்திருக்கிறான். அந்த மூணு தவறுக்கும் சிவபெருமான் அப்பப்போ வந்து அவனை செய்யாத செய்யாத என்று சொல்லியிருக்கிறான். அவன் வாலி இவனும் சண்டை போட்டோன்னு ரெண்டு பேரும் பிரித்து விட்டாங்க. பிரித்து விட்ட பிற்பாடு தான் ராமர் இங்கே வந்ததும் சீதையை மீட்டு போகணும்.
ம்
இதுதான் அதான் இந்த வழியாக போய் அவர் ராமேஸ்வரம் போய் அப்படியே க கையிலைக்கு அவர் அயோத்தி போனவர் ராமர். இது
கொஞ்சம் மற்ற தமிழ் மக்களை விட நிறைய சிங்கள மக்கள் வரையணும். அதை பற்றி
இங்கே இது வந்து எனக்கு என்னுடைய குரு வந்து ஐயா நாராயண வைகுண்ட சுவாமி.
வெளிச்சம் ஜாலி அடிக்கும். ஆ சரி சொல்லுங்கள்.
நாராயண வைகுண்ட சுவாமி தான் எனக்கு குரு.
ஆ
அப்போ அவர் எனக்கு இதை தந்து சொன்னவர். எனக்கு முழுக்க முழுக்க பத்திரகாளி எனக்கு துணையாக இருந்தவர்.
ஆ ஆ
பத்த நம்மளோட திருவண்ணாமலை பத்திரகாளி நான் எல்லா யாகங்களையும் ஹோமங்களையும் அங்கே ஜெயராமன் குருக்களுடைய எல்லாமே படித்து கொண்டு வந்தேன்.
ஆ ஆ
நான் வந்து வைஷ்ணவி தேவிகிட்ட நிற்கும்போது சொன்னால், நீ மாறு, சண்டிகா ஹோமத்துக்கு போயிருந்தோம், நீ எல்லை மாறு அப்படின்னா, நான் எல்லை மாறி எங்கம்மா போகணும்னா கன்னியாகுமரி சாமி தோப்புக்கு போ, என் அண்ணனோட இரு, அண்ணன் உனக்கு முழுக்களை சொல்லி தருவார், எப்போவுமே நாங்கள் எல்லாரும் உனக்கு துணையாக இருப்போம்.
ஆ
அதே மாதிரி இங்கே வந்தோன்னு சொன்னால் கேரளா காளிமலைக்கு வா, அங்கே போனோன்னு எல்லா விஷயத்தையும் சொல்லி தந்தான். சொல்லி தந்தோன்னு இங்கே வந்து இரவு படுக்கணுன்னா இலங்கை சாமி எழும்புன்னு நான் சன்னியாசிகளோட படுத்திருந்தேன். ஐம்பது அறுபது பேர் படுத்திருந்தேன். அதில் எழுப்பி எனக்கு ஐயா வந்து ரெண்டு கையை இப்படியே வை, சத்திய பிரமாணம் எடுத்துக்கோ, யாருடைய நன்மை தீமையிலையும் நீ கலந்துக்க கூடாது, எங்கள் என்னோட தான் நீ இருக்கணும், நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும். நாளைக்கு காலையில் என்னுடைய பால் வைக்கும் மகன் கூப்பிட்டு உனக்கு காவி வஸ்திரம் தருவார், நாமம் தருவார், பிரம்பு தருவார், பதிவுகளை சுத்தமாக பார்த்துக்கோ, இந்த நோயாளிகளை எல்லாம் நல்லா பாரு, இப்படி அவைகளுக்கு செய்ய வேண்டிய முறைகள் இதுதான், இதன்படி நீ செய்து கொண்டு வா, என்னுடைய நீ எப்பயும் இருக்கணும், யாருடைய நன்மை தீமையிலும் நீ கலந்துக்க கூடாது, என்னுடைய அனுமதி இல்லாமல் நீ யாருக்கும் நான் எந்த ஒரு காரியமும் செய்யக்கூடாது.
ம் தமிழாக்கள்லையும் விட நான் பார்த்தா நிறைய சிங்கள மக்கள் வந்து வணங்கினோம். அதுக்கு என்ன என்ன மாதிரி அதை நீங்கள் நினைக்கிறீங்க
இது வந்து ஆதியிலேயே வந்தது. முதல் வந்து சிவன் தான், ஆதியே சிவன் தான்.
சொல்லுங்க.
சிவபெருமானால தான் கொண்டு வந்தது கௌதம ஸ்ரீ சித்தார்த் குமார் புத்தர் பெருமான்.
ஆ புத்தர்
இவர் ஒரு தமிழ் காஞ்சிபுரம் ஒரு தமிழ் மன்னனுடைய மகன்,
ஓ ஆ
சரிங்களா? அதை அந்த வரலாறு அவைகளே சொல்லுகணும்னு சொன்னாங்க. இப்போ டிவியில் நான் சொல்லி கொண்டு எல்லாரும் சொல்கிறாங்க, இப்போ டிவியில் சொல்கிறாங்க, சாமி நீங்கள் சொல்கிறது சரியாக தான் இருக்குது.
ஆ சொல்றீங்க.
அடுத்தது போதி தர்மர், இவரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க.
ஆ ஓ ஓ
அங்கேயும் இருந்தான் வந்தார்கள். இவருடைய இது வந்து எங்களுக்கு அந்த இவருடைய உறவுகளார் என்ன இதுன்றது எங்களுக்கு தெரியலை.
ம்
இவர் இவர் காஞ்சிபுரம் மன்னனுடைய மகன் என்றதையும் அங்கேயே சாமி மாதிரே சொல்கிறாங்களே எல்லாம். இப்போ திருவண்ணாமலை பத்திரகாளின்ற வரலாறே எனக்கு அங்கேயே சாமி மாதிரி தான் சொல்லி எனக்கு தெரிஞ்சது.
ம்
ஒவ்வொரு இப்படிப்பட்ட ஒரு புனிதமான தலங்கள் வந்து இந்தியாவில் கூட இல்லை, தமிழ்நாட்டில் கூட இல்லை.
இல்லை உண்மைதான்.
கடலுக்குள்ளே போய் நாங்கள் நாராயணனை தரிசிக்க பண்ணுறோம், தரிசிக்கிற பாக்கியம் நம்ம மக்களுக்கு இருக்குது.
இங்கேயா?
அதை நம்ம மக்கள் போய் தரிசனம் பண்ணி அவருடைய பரிபூர்ண இறைகளை தெய்வ கடாட்சங்களையும் பெற்று சகல சௌபாக்கியங்களையும் பெற்று மக்கள் வாழோடு நீண்ட ஆயுள்.
மிக்க நன்றி. தமிழாக்கள் சிங்களாக்கள், இது தமிழாக்கள்.
எல்லாம் தமிழ் அவைகளும் இதே மாதிரி தான் இங்கே யாழ்ப்பாணம் இல்லை மலேரியா மலேசியா இல்லை மலேசியா சிங்கப்பூர்
யாழ்ப்பாணமாக தான், மலேசியா சிங்கப்பூர் அந்த அதுதான்.
அப்படி வர மற்றது
இவள்கிட்ட போய் கதைச்சா இந்த கோயிலை பற்றி
மற்ற கதைக்கிற வேண்டாம். தெலுங்குக்காரங்களாக இருந்தாலும் இங்கிலீஷில் நீங்கள்
தமிழ் மலேசியா தான், மலேசியா தான், மலேசியா சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கிறோம் போல். அந்த முக முகத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம்.
ஓ எடுத்து சாப்பிடுங்க.
இது ஓகே மாம்பழம் ஏன் வருது பாருங்க. இங்கே கூட இல்லை. ஃபோட்டோ எடுக்கலாமா? ஃபோட்டோ எடுக்கலாமா?
இது எடுக்கலாமா? ஓட்டமர ஸ்துதி ஐயா வந்துட்டு ஐயா வாரேன் ஐயா. எங்கே இந்த வந்திருக்கிறேன் வந்திருக்கிறேன். வெள்ளக்காரர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் அவையலால் இடிக்கப்பட்ட கோயில்னு சொல்லலாம். டூரிஸ்ட் பேக்கேஜ் எக்டன் எக்ஸ்பென்சன் சொல்லி உள்ளுக்கு போட்டு வரைக்கும் நம்ம பாருங்க கோயிலுக்குள்ளுக்கு முன்னே வச்சாங்க கோயில் என்னதானே பாருங்க.